என்னதான் சாப்பிட்டாலும் உடம்புல ரத்தமே ஊற மாட்டேங்குது, ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக தான் இருக்குது, உடல் நடுக்கம், உடல் சோர்வு, முடி உதிர்வு, இது எல்லாத்துக்குமே ஒரே தீர்வுனா வாரத்துக்கு ஒரு முறை இல்லை மாதத்துக்கு மூணு தடவையாவது இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் இது செய்கிறதுக்காக ஆட்டு ஈரலும் அது கூடவே ஒரு செவரட்டியும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது செய்கிறதுக்காக இது எல்லாத்தையும் முதல்ல நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணதுக்கு அப்புறமா கழுவக்கூடாது. இப்போ வந்து நம்ம ஆட்டு செவரட்டியை வச்சு முதல்ல செஞ்சிடலாம். ஒரு கடாய் ஒன்றை வந்து எடுத்துக்கோங்க. அதில் செவரட்டியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லெண்ணெய் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், அது கூடவே தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா மூடியை போட்டு மூடி அடுப்பில் வச்சு நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். இது இருக்கட்டும், இது அப்புறமா நம்ம ஃபுல் வீடியோ பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஆட்டு ஈரலை நல்லா கழுவுனதுக்கப்புறமா பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், சின்ன சின்ன பீசஸாக. கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு ஈரல் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் மட்டுமே பயன்படுத்துக்க, அப்போ தான் ரொம்பவே நல்லது. இப்போ நமக்கு இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ஹையில் வச்சு குக் பண்ணிங்கன்னா இது எல்லாமே நல்லா இந்த மாதிரி இறுக்கமாயிரும். அப்புறமா ஒரு மூடியை போட்டு மூடி நல்லா சிம்மில் வச்சுருங்க. சரியாக ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கும். இந்த தண்ணி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வற்றி வரணும். இப்போ இது எல்லாத்தையுமே மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே நம்ம வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மல்லி மசாலா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், இது கூடவே பத்து பற்கள் பூண்டை வந்து நச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம், இப்போ சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம இதை மறுபடியும் இதை ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. எந்தளவுக்கு வெங்காயம் சேர்க்குறதுனாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் ரெண்டு பெரிய வெங்காயமே அது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய தக்காளி ஒன்றையும் வந்து பொடிசை நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை வந்து ஒரு மீடியமான ஹீட்லேயே வச்சுக்கோங்க. மறுபடியும் இதை ஒரு மூடியை போட்டு மூடிட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. பார்க்கும்போதே தெரியும் தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. இப்போ லாஸ்ட்டாக மிளகும் ஜீரகமும் நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதிலேருந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மல்லி இலைகள் சேர்க்குறதுக்கு பதிலாக கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். இது மாதிரி தொடர்ந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ஹீமோகுளோபின் அளவு கம்மியாகவே ஆகாது, உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானதும் கூட. அடுத்ததாக நம்ம இதை வந்து செவரட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். செவரட்டியை நம்ம வேக வச்சுருந்தோம். இப்போ இதை மறுபடியும் திருப்பி போட்டுருங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி விட்டுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணினீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி டைமில் தான் நம்ம செவரட்டியை வந்து லைட்டாக கத்தியை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டிங்கனாலே போதும், சூப்பராக கட் பண்ணி எடுத்துடலாம். செவரட்டியை எப்போவுமே கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் செய்யாதீங்க. இதுக்கு நிறைய மசாலாவும் சேர்க்காதீங்க. அடுத்ததாக கொஞ்சமாக மிளகாய்த்தூளை வந்து சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. அவ்வளவுதாங்க, அருமையான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஆரோக்கியமானது, கன்சீவாக இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லது.